பட்டுக்கோட்டையில் ஏழை தம்பதியினரின் 5 மாத குழந்தைக்கு கண் பார்வை கிடைக்க உதவிக்கரம் நீட்டிய அமைப்புகளால் அப்பகுதி மக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை சுண்ணாம்புக்கார தெருவைச் சேர்ந்த மனோகர் லட்சுமி தம்பதியினருக்கு 5 மாதமான ஆண் குழந்தைக்கு கண் பார்வை இல்லாததால் பெற்றோர்கள் மிகவும் மனவேதனையில் இருந்தனர். இந்நிலையில் அந்த குழந்தையின் பெற்றோர்கள் மதுரையில் உள்ள கண் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அங்கு மருத்துவர்கள் அக்குழந்தையை பரிசோதனை செய்ததில் கண் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றும் இதற்கு நிறைய செலவாகும் என்று கூறியதடுத்து மனோகர் லட்சுமி தம்பதியினர் என்ன செய்வது என்று தவித்த நிலையில் உதவிக்கரம் நீட்டும் வகையில் பட்டுக்கோட்டை மக்கள் நீதி மையம் சார்பில் 20,000 ரூபாய் ரொக்கப்பணத்தை மாவட்ட செயலர் மருத்துவர் சதாசிவம் மற்றும் நிர்வாகிகள் வழங்கினர். அதேபோல் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் 5000 ரூபாயும் ஆலயம் அறக்கட்டளை சார்பாக 5000 ரூபாய் ரொக்கப்பணத்தை நிர்வாகிகள் குழந்தையின் பெற்றோர்களிடம் கொடுத்தனர். இதுகுறித்து குழந்தையின் தாய் லட்சுமி கூறும்போது, எனது குழந்தை கண் பார்வை கிடைக்க சிகிச்சைக்காக பண உதவி செய்த விஜய் மக்கள் இயக்கம், மக்கள் நீதி மையம் மற்றும் ஆலயம் அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
வசிக்கும் நான் என் கணவர் 5 தினக்கூலி வேலை செஞ்சிட்ருக்கார். என் கணவர் 5 மாத குழந்தை கண் சரியாக தெரியாததுனால ஹாஸ்பிட்டலில் காமிச்சதுக்கு அதிக அமௌண்ட்டு செலவாகும்னு சொன்னாங்க. எங்கள்கிட்ட அவ்வளவு பொருள் உதவி கிடையாது. ஹெல்ப்பு கேட்டது விஜய் மக்கள் இயக்கம், மக்கள் நீதி மையம், ஆலய அறக்கட்டளையிலேருந்து எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இந்த ரொம்ப நன்றி அவங்களுக்கு. இன்னும் ஏதாவது உதவி பண்ணுற மாதிரி இருந்தால் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.